Mayiladuthurai மாவட்ட அமலாக்க மதுவிலக்கு அமலாக்க பிரிவில் டிஎஸ்பியாக திரு சுந்தரேசன் பணிபுரிந்து வருகின்றார். அவருக்காக ஒரு ஏசி பொருத்தப்பட்ட ஒரு பொலிரோ வாகனம் பணி செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது. சில முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அந்த வாகனம் பெறப்பட்டு 11/7/2025 அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது. அதன் பிறகு நான் 14ஆம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது, மீண்டும் இது டெம்பரரி தான், தற்காலிகமானதுதான், பந்தோபஸ்து முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அதன் பிறகு இன்று அந்த வாகனமும் அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனம் அளிக்கப்பட்டுள்ளது. இதுவரையுமே அவர் வந்து நான் கொடுத்திருந்த அந்த நான் ஏசி இல்லையா, அந்த வாகனத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த வாகனமும் இருந்தது. இப்போ இந்த மதுவிலக்கு அமலாக்க தொடர்பாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பது வந்து EBCID மற்றும் எல்என்ஓ இருவருடைய கூட்டு முயற்சி தான். எல்லாருமே சேர்ந்து தான் இந்த பணிகளை செய்து வருகின்றோம். இப்படி பணி இருக்கிறப்ப வந்து கடந்த பிப்ரவரி மாதம் நான் எல்லாத்தையுமே திரும்ப எல்லா மதுவிலக்கு செக் போஸ்ட் மற்றும் நம்ம டிஸ்ட்ரிக்ட் பார்டர் இருக்க செக் போஸ்ட் எல்லாமே பர்சனலா நான் ஆய்வு பண்ணேன் நான். அதுக்கப்புறமா நம்ம பாண்டிச்சேரி மதுபானங்கள் கள்ளத்தனமாக வருவதற்கு இன்னுமே சில நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது என்று ஒரு 8 டெம்பரரி செக் போஸ்ட்டை அதுக்காக நாங்கள் ஃபார்ம் பண்ணோம். ஃபார்ம் பண்ணிட்டு அதில் வந்து இன்னுமே அந்த போஸ்டிங்லாம் ரன் ஆகிட்டு தான் இருக்கு. அதை ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கு உண்டான மெமோஸையும் நான் யார் யார் டிஎஸ்பிஸ் எல்லாம் யார் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்திருந்தேன். அதாவது அது வந்து 23/2/25 அன்று அந்த மாதிரி 8 டெம்பரரி செக் போஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அந்த ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய மாவட்டத்தினுடைய மதுவிலக்கு அந்த ஆஃப் டேக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது கள்ளச்சாராய விற்பனை வந்து தடுக்கப்பட்டுள்ளது, அது எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறத டீடைல்ஸ் இருக்கு. உங்களுக்கு டீடைல்ஸ் சொன்னா நான் அப்புறமா உங்களுக்கு சப்ளை பண்ண தரேன். கரெக்டா அந்த பிப்ரவரி மாசத்துல வந்து அது இன்க்ரீஸ் ஆயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு டைம் ஏப்ரல் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ், மற்றது எல்லாமே நல்ல இன்க்ரீஸ், நோட்டபிள் இன்க்ரீஸ் அதுல வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ அந்த ஒரு வருஷத்துல மட்டுமே நாம இந்த கடந்த ஒரு வருஷம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா கேசஸ் கூண்டாஸ் ஆகட்டும், அதே போல அக்யூஸ் அரெஸ்ட் பண்றதாகட்டும், போத் எல்என்டோ அதே போல EBCID அதாவது பி இருக்காங்க இல்லையா, எல்லாரும் சேர்ந்து தான் இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நம்பர் ஆஃப் இதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களுடைய இது எல்லாமே நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அதில் சேர்ந்து கம்பைண்டா பண்ணிட்டு இருக்கோம்.
சார், டிஎஸ்பி ஒரு 4 மாசமா சம்பளம் வழங்கப்படலை அப்படிங்கிற மாதிரி
அதாவது எங்களுக்கு அவர் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பகுதியிலிருந்து இங்க வந்தார் இல்லையா, அதை ஜாயின் இது ரெகுலரைஸ் ஆகி வந்த உடனே நாங்க இங்க எங்களுடைய சைட்ல இமீடியட்டா நாங்க கொடுத்துட்டோம். அவரது எப்ப வந்ததோ அவரது இது ரெகுலரைஸ் ஆகி இது வரைக்கும் நாங்க சம்பளம் போட்டோம். ப்ரீவியஸா ஒர்க் பண்ண இடத்துல இருந்து இது வரைக்கும் நாங்க சம்பளம் போட்டுட்டோம். இந்த தேதியிலிருந்து நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்த உடனே நாங்க சம்பளம் போட்டு நாங்க கொடுத்துட்டோம். நாங்க இங்க மயிலாடுதுறை மாவட்ட அலுவலகத்துல டிலே இல்லை, கிடையாது. டிலே இல்லாம நாங்க செஞ்சு கொடுத்துட்டோம்.
சார், இப்போ மாவட்ட காவல்துறை சார்பா அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒர்க்
அவர் வந்து ஒரு மிரட்டும் தொழில இதை சொல்லி பணி செய்ய விடாம ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுறதா ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு.
உயரதிகாரி
தவறான தகவல். அதுதான் சொல்றேன். இதில் பர்சனலா பார்த்துட்டு இந்த செக் போஸ்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு அதை வந்து பிவிங் as well as local எல்லாருமே சேர்ந்து அந்த பணியில இன்னுமே ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள்.
அந்த நடவடிக்கை எடுக்கிறதுல வளைந்து போங்க, நெளிந்து போங்க அப்படின்னு நீங்க சொன்னதா சொல்றாங்க சார்.
நேரா விரல வச்சிருந்து அதான் விரலை காமிச்சு வளைஞ்சு போனாங்க ஒழிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்துல பேச.
தவறான தகவல், தவறான தகவல், தவறான தகவல்.
சரி,
அப்படி சொல்லப்படவே இல்லை.
சார், சென்னை மனித உரிமை கமிஷன்ல ஒர்க் பண்ணும்போது அவருக்கு அங்கிருந்தே கொடுக்கப்பட்ட அழுத்தம் வந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சார்.
அதை பத்தி எனக்கு எதுவும் ஐடியா இல்லை.
ஏன்னா ரெண்டு காவல் உயரதிகாரிகள் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதமும் உளவுத்துறை பிரிவு ஐஜி செந்தில்வேலு, இவங்க ரெண்டு பேரும் தான் இதுக்கு பிரச்சனைக்கு காரணம். அவங்க கூட வந்து எஸ்பியும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மேலையும் நீதி விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு.
தவறான தகவல்.
அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறார் சார். அவர் என்ன காரணத்துக்காக வந்து வாலண்டரி ரிட்டர்ன் கொடுத்தாரு
அதுக்கு என்ன
அதை காம்ப்ரமைஸ் நீங்க தான் பண்ணீங்க.
அவருடைய பர்சனல் காரணம், அவருடைய பர்சனல் காரணத்துக்காக கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது. ஆனா அவரே வந்து அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே வாங்கிட்டார், வாபஸ் வாங்கிட்டார்.
இப்ப டிஎஸ்பியோட செயல்பாடுகள் எப்படி சார் இருக்கு?
இல்ல, அந்த நீங்க தான் காம்ப்ரமைஸ் பேசுனீங்க
டிஎஸ்பியோட செயல்பாடு ஒட்டுமொத்தமா எப்படி இருக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும்?
அது இப்ப வேணாமே, அது தனிப்பட்ட முறையில் இந்த செயல்பாடுகளை இப்ப வேண்டாம்.
சரி சார், இப்போ இவர் பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. இதுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தோட நடவடிக்கை என்னவா சார் இருக்கும்?
அதாவது பிரஸ் மீட் வைக்கிறோம்னால பேசுறோம்னால அதுக்குன்னு சில நடத்தை விதிகள் இருக்கின்றன. அதையெல்லாம் நாங்க ஸ்டடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க
சார்? அவரு சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து இந்த குற்றச்சாட்டு நேரடியா சொல்றேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தோட மன அழுத்தத்தோட பேசினாரு
அதை அவர்கிட்ட போய் கேட்கணும். அது ஆனா தவறு, அவ்வளவு அழுத்தம் இல்லை.
சார். அந்த
எந்த சைடு இருந்து எந்த அழுத்தமும் இல்லை. அதுதான் என்ன காரணங்கிறத அவர்கிட்ட போய் கேட்கணும்.
சார்.
சார்
அவர்கிட்ட ஜிபே கேட்கும்போது எங்க ப்ரொசீடிங் போல வாயில போட்டு கேட்டாங்க. எனக்கு வந்து போட்டா எனக்கு ப்ரொசீடிங் போட்டு கேட்கல மெயினா கேட்கும்போது,
சில ப்ரொசீஜர்ஸ் என்னமோ அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் நாங்க ஃபாலோ பண்ணுவோம். நாங்க ப்ரொசீஜர் ஃபாலோ
அதனால வாயில கேட்டு நான் குடும்பம்னு சொன்னேன். அது பிறகு எனக்கு திருச்செந்தூர் அனுப்பிச்சாங்க. திருச்செந்தூர்ல வந்த பிறகு திரும்ப திருவாரூர் அனுப்பிச்சாங்க.
பந்தோபஸ்துக்கு எல்லாருமே யாருக்கு தேவையோ அவங்க எல்லாத்துக்குமே நம்ம காவல்துறை தவிர்க்க முடியாத பணிங்கிறது பந்தோபஸ்து. அது எல்லாருமே போயிட்டு இருக்காங்க. எல்லா டிஎஸ்பிஸ், இன்ஸ்பெக்டர்ஸ், மின்னுங்க, போலீஸ் வந்து எல்லாருமே தான் பந்தோபஸ்து யார் தேவையோ அந்த பணிக்கு அவங்க போயிட்டு தான் இருக்காங்க, அட்டன் பண்ணி தான் இருக்காங்க.
சார் இன்னும் 7 வருஷம் எனக்கு இது இருக்கு, சர்வீஸ் இருக்கு. ஆனா விஆர்எஸ் வந்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணது வந்து எஸ்பி தான், இங்க இருங்கன்னாங்க. ஆனா இப்ப இருக்க நிலைமையில என்ன பென்ஷன் கூட வாங்காம நீங்க சஸ்பெண்ட்ல போங்க, டிஸ்மிஸ்ல போங்கிற மாதிரி அவங்க நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
தவறான தகவல் அது, தப்பா சொல்றாரு.
சார், என்னோட உயிர் வந்து காவல்துறைக்கு தேவையில்லை, என் குடும்பத்துக்கு தேவைன்னு சொல்லி சொல்றாரு மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம
எல்லாருடைய உயிருமே எங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய உயிருமே முக்கியமானது.
சார், பொதுமக்கள் போலீஸுக்கும் பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை இந்த மாவட்ட காவல்துறையெல்லாம் சொல்லி சொல்றாங்க சார்.
தவறான தகவல் நீங்களே பார்த்துட்டு இருக்கீங்க, பிரஸ்க்கு தெரியும் என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படி இப்போ வந்து கண்ட்ரோல் என்னென்ன இருக்கு, எந்த ஹெச்எஸ் ரவுடிஸ் எல்லாம் என்னென்ன நடவடிக்கைகள் அவங்க மேல முறையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது, சட்டம் ஒழுங்கு சரியான முறையில் பயன்படுத்த நிலைநாட்டப்பட்டு வருகின்றது.
இப்ப 23 பார் சட்டவிரோதமா செயல்பட்ட பார் எல்லாத்துக்கும் நான் சீல் வச்சேன், அது ஒரு காரணம்ங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
சட்டவிரோதமா 23 பாரா?
700 பேரை கைது பண்ணிருக்காங்க.
அனுமதி இல்லாம டாஸ்மாக், அனுமதி இல்லாம டாஸ்மாக் பார் நடந்துகிட்டு இருந்தது.
அனுமதியின்றி டாஸ்மாக்.
அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்துற மாதிரி அந்த பார்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கேன்.
போலீஸ்ல நேர்மையா வேலை செஞ்சா ரொம்ப கஷ்டம் வேலை பார்க்கறது அப்படின்னு இருக்காரு.
தவறான தகவல். நேர்மையா இருக்கிறவங்க எப்பயுமே நல்ல மதிப்பும் மரியாதையும் நம்முடைய தமிழக காவல்துறைக்கு tamilnadu அரசு வழங்குகின்றது.
அவர் பணியில ஏதாவது குற்றச்சாட்டு இருக்குது?
அது இப்ப வேணாமே, தனிப்பட்ட இது கிடையாது, இது ஒரு கிளாரிபிகேஷன் தான் நான் கொடுக்குறேன். நான்
அவங்க ஒரு dsp வந்து பகிரங்கமா பொது வெளியில வந்து யூனிஃபார்மோட வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க. அவர் மேல ஏதாவது இது வரைக்கும்
அதுவும் ஏற்கனவே நீங்க கேட்டீங்க, அதுக்கு நாங்க வந்து சில நடைமுறைகள் இருக்கு, யார் யார் பேட்டி கொடுக்கணுங்கிறதுக்கான நடத்தை விதிமுறைகள் இருக்கின்றன. அதன்படி நாங்க என்னங்கிறத நாங்க ஸ்டடி பண்ணுவோம்.
அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது ஒழுங்கு நடவடிக்கைகள் வந்து பாயும், அதனால சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருடைய கருத்து அது. நாம் என்னங்கிறது, நாங்க முறையான நடவடிக்கை என்ன சட்டத்திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் நாங்க போடப்படுவோம்.